இந்த நேரலையில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, வசிய பொடி தயாரிக்கக்கூடிய முறை. அதாவது இந்த பொடி வந்து நம்ம நினைக்கக்கூடிய நபரில் அவங்களுடைய தேகத்தில், அதாவது உடம்புல படணும். ஒரு தலையிலையோ இல்லை கையிலையோ ஒரு கால்லையோ இந்த பொடி பட்டுச்சுன்னா அவங்க நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம், அதாவது அவங்க குளிச்சாங்கன்னா இந்த வசிய பொடியானது வேலை செய்யாது. அவங்க குளிக்காமல் இருக்கிற பட்சத்தில் வந்து இந்த வசிய பொடியானது கண்டிப்பாக வேலை செய்யும். இந்த வசிய பொடிக்கு என்னென்ன சேர்க்குறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த அரகல்ல எடுத்தாச்சு. இந்த அரகல்ல நம்ம வச்சுருக்கிறது பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வண்டு, தெரியுதுங்களா? இறந்த வண்டு, இறந்த வண்டை நம்ம சேகரிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் ஆல விழுது, ஆல விழுதோட அந்த விழுது விழுதாக கொடி கொடியாக தொங்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து கிராம்பு, கிராம்பு எடுத்திருக்கோம். அடுத்து பச்சரிசி, பச்சரிசியில் வந்து மஞ்சள் கலந்து, ரொம்ப மஞ்சள் கலக்கக்கூடாது, கொஞ்சம் மஞ்சள் கலந்து. அடுத்து பாக்கு, சாயப்பாக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சாயப்பாக்கு. அடுத்து ஏலக்காய், மூன்று ஏலக்காய் இதை எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம விபூதி வழியாக கலந்தும் இதை பயன்படுத்தலாம். இல்லை இதை அரைச்சதுக்கப்புறம் இதை நேராக பயன்படுத்துகிறதுனாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த அரைக்கக்கூடிய முறையையும் அதை பற்றி பார்க்கலாம். நல்லா முதல்ல இந்த இறந்த வண்டுகளை மட்டும் அரைச்சிடணும் நல்லா.
இந்த இறந்த வண்டை வந்து உடனே எடுத்துக்க கூடாது. ஏன்னு என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஈரப்பச பசப்பு இருக்கக்கூடாது. அந்த வண்டு இறந்து போச்சுன்னா உடனே அந்த வண்டை எடுத்துக்கக்கூடாது. நல்ல வெயிலில், அதாவது ரொம்ப வெயிலும் இல்லாமல் ரொம்ப நிழலும் இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிழல் காய்ச்சலில் இதை காய போட்டுறணும். இதை அரைக்கும் பொழுது ரொம்ப வாடை வரும். ஆனால் ஈரப்பச பசப்போடு இது பண்ணோம்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். அது இல்லாமல் நல்லா காய வச்சிடணும். நல்ல நைஸாக இருக்கணும், வலுவலுன்னு இருக்கணும். ஏன்னா குறை குறைன்னு இருந்துச்சுன்னா அது நம்ம அவங்களோட இதில் வந்து அப்ளை பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இது ரொம்ப ஒரு மூக்குப்பொடி அளவு இருந்தால் எடுத்துக்கிட்டாங்களே போதும். லைட்டாக ஒரு மூக்குப்பொடி அளவு எடுத்து அவங்க மேலே அப்ளை பண்ணால் போதும். இது வந்து முறையாக உரு உரு ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் இதை பயன்படுத்தணும். சொல்கிறது புரியுதுங்களா?
அதுக்கப்புறம் இந்த ஆல விழுது சொன்னோம் பார்த்தீங்களா, அதனுடைய இந்த ஓடக்கூடிய கொடி அதை சேர்த்து இதில் அரைச்சிக்கலாம். சும்மா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தேவைக்கு ஏற்ப கொஞ்சம் கொஞ்சமாக அதை பயன்படுத்திக்கலாம். அடுத்து இந்த ஆல விழுது கொடியை போட்டு போட்டு அரைச்சிக்கலாம் இதோட சேர்த்து. ஏன்னா இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய எல்லா பொருளுமே வந்து வசிய பொருளை தான் நம்ம இப்போ சேர்த்துக்கிட்டு இருக்கோம். சொல்கிறது இல்லைங்களா? ஆல விழுதும் வந்து ஒரு ராஜ வசியத்திற்கு உண்டான பொருள். ஆல விழுதும் ராஜவசியத்துக்கு உண்டான பொருள். இதில் வந்து இந்த வண்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு அவங்களுடைய மதியை மயக்கக்கூடிய பொருளாக வந்து இதில் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த வண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அவங்களுடைய கொஞ்சம் சிந்தையை மாற்றும். இதனுடைய வாடப்பட்ட உடனே ஒரு ஒரு பொருள் சேர்க்கக்கூடிய பொருளெல்லாம் வந்து வசிய பொருளாக தான் சேர்த்துருக்கோம். அந்த வண்டு வந்து அவங்களுடைய சுவாசத்தில் வந்து கொஞ்சம் மதிமயங்க சொல்லியும். இது நல்ல விதமான விஷயத்துக்கு மட்டும் இந்த விஷயத்தை பயன்படுத்தலாம். கண்டிப்பாக அது நல்ல முறையில் வேலை செய்யும். அடுத்து கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்பு போதுமானது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கிராம். இதில் வந்து அஞ்சு கிராம்பையும் சேர்த்து, கிராம்பும் வசியத்தன்மை உள்ளதுதான், அதையும் சேர்த்து சேர்த்து அரைக்கலாம்.
கிராம்பும் நல்ல ஒரு வசியத்தன்மை. இந்த கிராம்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஆணாக இருந்தால் வலது பக்கத்துலையும், பெண்ணாக இருந்தால் இடது பக்கத்துலையும் நம்மளுக்கு வசியமாகக்கூடியவங்களை சொல்லி அது வசியப்படுத்துறதுக்கும் இந்த கிராம்பு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து என்னென்னு சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி. இது ரொம்பவும் கூட இல்லாமல் கொஞ்சமாக பயன்படுத்திக்கலாம். இவ்வளோ போட்டால் போதும்.
இந்த வசிய மருந்துக்கு அரைக்கக்கூடிய மூலிகையாக இருந்தாலும் சரி, வேற முக்கியமான இடுமருந்துக்கு, அதாவது வசிய மருந்து இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு செய்யக்கூடிய பொடியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ வச்சிருந்தாலும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு தக்கன அரைக்கணும். இந்த வசியப்பொடி வந்து கணவன்மாருக்கு பயனுள்ளதா இருக்கும். மற்றபடி நண்பர்களுக்கு உகந்ததாக இருக்கும். நல்லா பேசிக்கிட்டு இருந்தவங்க அப்படிங்கிறவங்களுக்கு இது செட் ஆகும். நம்ம பார்க்கக்கூடிய நம்மளுக்கு உறவாக உள்ளவங்களுக்கும் இது பயன்படும். மற்றபடி இது வந்து தவறான விஷயத்திற்கு இதை பயன்படுத்த வேண்டாம். இது போல் அரைகல்ல அரைச்சோம்னா நம்மளுக்கு வந்து அந்த பக்குவம் கிடைக்கும். மற்றபடி இந்த மிக்சி அது போல் இதில் வந்து அரைக்கிறது வந்து ரொம்ப இதாக இருக்கும், சரி வராது. அது இதில் அரைக்கிறதுனால அந்த பொருள் எல்லாம் உறவு சேரும்.
இதில் பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. அதுபோல் கிராம்பு அதையும் நல்லா அரைச்சாச்சு. இந்த வண்டுகள் இறந்த காய்ந்த வண்டுகளும் நல்லா அரைஞ்சு அரைப்பட்டிருக்கு. அடுத்து ஆலம் விழுது அதுவும் நல்லா அரைப்பட்டுருச்சு. பண்ணிட்டோமா? அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சாயப்பாக்கு இருக்குல்ல, இதுவும் வசிய வேலைக்கு நல்லா பயன்படும். இந்த வசியப்பொடி தயாரிக்கிறதுல வந்து மூலிகையும் பயன்படுத்தலாம். எதுன்னு கேட்டிங்கன்னா, பச்சை மூலிகைகளையும் இந்த வசியப்பொடி தயாரிக்கலாம். அந்த வீடியோவையும் நம்ம அடுத்தடுத்த தொகுப்பில் வந்து பார்க்கலாம். சரிங்களா? வணக்கம்.
நான் கொஞ்சம் கூட அந்த கொரகொரப்பு இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக இருந்தால் மட்டும்தான் அந்த உடம்புல உடம்புல பூசுகிறப்ப அந்த இது தெரியாது. சொல்கிறீங்களா? இந்த மை போலன்னு சொல்லுவாங்க, அது போல் இதை அரைக்கணும்.